Good evening friends. பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வின் வின் ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எட்டுக்கான கேரளா லாட்டரி கெஸ்ஸிங் பார்க்க போகிறோம். ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா டபுள்ஸ் வந்துருக்கு. ஸோ டபுள்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் டபுள்ஸ் வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒன்பதாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுக்கல, பட் எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ எட்டாம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மூணு நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிரு பாருங்க அந்த சார்ட்டில். Two double nine one three two one three seven அப்படிங்கிற மூணு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும், இல்லை அப்படின்னா ரிசல்ட் வந்த நம்பரை பேஸ் பண்ணி அதோட பவர் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருந்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று மூணு ஏழு ஒன்று வந்துச்சு அப்படின்னா ஆறு அஞ்சு ஜீரோ ஒன்பது, மூணு வந்ததுனால எட்டு அல்லது நாலு வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா எட்டு நாலு சி போர்டில் ஏழுக்கு பதிலாக நாலு பாஸ் ஆயிருக்கு. இப்போ நாலு எட்டு நாலு அப்படிங்கிற நம்பர் பார்த்தோம் அப்படின்னா நேற்று பாஸ் ஆயிருந்துச்சு. சார்ட்டில் வரல, அதோட பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆயிருந்துச்சு நாலு எட்டு நாலு அப்படின்னு. இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தீங்க அப்படின்னாலும் அதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கான result six double zero six double zero பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ பாஸ் ஆயிருக்கு. இப்போ பவர் நம்பர்ஸாக கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ பாஸ் ஆயிருக்கு இன்னைக்கு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா நாலு எட்டு நாலு அப்படிங்கிற ஃபுல் நம்பர் வின்னிங் நம்பர்ஸ் கிடைச்சிருக்கு. ஒரு சில நாள் சார்ட்லேருந்து மிஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கும், அதுதான் அது. இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ அப்படிங்கிறது இல்லை, சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படிங்கிறது இல்லை, நாலு எட்டு வேணா இருக்கு, நாலு எட்டு நாலு. இங்கே பார்த்தோம் அப்படின்னா இதை பேஸ் பண்ணி நாலு எட்டு ஏழு இருக்கு. நாலு எட்டு ஏழு ஏழோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா நான் பவர் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஏழு வந்ததுனால அதோட பவர் பார்த்தீங்க அப்படின்னா நாலு. இப்போ நாலு எட்டு ஏழு அப்படிங்கிறது நாலு எட்டு நாலு அப்படின்னு இதை பேஸ் பண்ணியே பாஸ் ஆகிருக்கு. யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பர் எட்நூற்றி எட்டு. ஒன்பதாம் தேதிக்கான ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி எண்பத்தி எட்டு. ஒன்பதாம் தேதி அறுநூற்றி எண்பத்தி எட்டு. அதில் ஏ போர்டில் இருக்க ஆறு இன்னைக்கு ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ட்ரா நம்பரோட first number A board pass ஆகிருக்கு. ஸோ பத்தாம் தேதிக்கான ட்ரா நம்பரில் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டு அல்லது பி போர்டில் எட்டு அல்லது ஜீரோ அப்படிங்கிறது ஏ போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. எட்டு அல்லது ஜீரோ.
இப்போ ஆறு அப்படிங்கிறது ஏ போர்டில் வந்ததுனால எட்டு அப்படின்னு இன்னைக்கு ட்ரா நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் ஏ போர்டு வந்து எட்டு அப்படின்னு கொடுத்துருங்க, இல்லை ஜீரோ, எட்டு அல்லது ஜீரோ அப்படிங்கிறது ஏ போர்டில் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். அதாவது ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி இன்னைக்கு வந்தது மாதிரி நாளைக்கு வர்றதுக்கான சான்சஸ் இருந்துச்சுன்னா ஏ போர்டில் எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். எட்டு வந்துச்சு அப்படின்னா சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் இருக்குது. எண்பது எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர் ஆல் போர்டு நம்பர்ஸ் இருக்குது. எண்பது எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு எண்பத்தி நாலும் இருக்குது. அதனால் சார்ட்டில் ஏ போர்டில் எட்டு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்பர்ஸ் சூஸ் பண்ணலாம். இப்போ ஃபஸ்ட்டு சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாள் ரிசல்ட் பாஸ் ஆயிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நாலு எட்டு நாலு அப்படின்னு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆயிருக்கு. Six double zero. So நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. டபுள்ஸ் வரும்னு நினச்சிங்கன்னா டபுள் சிக்ஸ் இருக்குது. சிக்ஸ் டபுள் ஆகும்னு நினச்சிங்க அப்படின்னா டபுள் சிக்ஸ் இருக்குது. டபுள் சிக்ஸ் வந்துச்சுன்னா எயிட் டபுள் சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை த்ரீ டபுள் சிக்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரிபிள் சிக்ஸ் பாருங்கள், four double six. Double six அப்படிங்கிறது வந்துச்சு அப்படின்னா ஃபோரோட சேர்ந்து வரணும், இல்லை த்ரீயோட சேர்ந்து வரணும், இல்லை எட்டோட சேர்ந்து வரணும், இல்லை ட்ரிபிள்ஸ் வரணும். டபுள் சிக்ஸ் வந்துச்சுன்னா four double six, three double six அது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை ஃபைவ் டபுள் சிக்ஸ் இருக்குது பார்த்துக்கோங்க. டபுள் சிக்ஸ் டபுள் சிக்ஸோட பார்த்தோம் அப்படின்னா நாலு மூணு அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது. இந்த நம்பர் சேர்ந்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது டபுள்ஸாக வந்துச்சுன்னா. ஏன்னா ட்ரா நம்பரில் டபுள்ஸ் இருக்குது. அது மாதிரி வந்துச்சு அப்படின்னா அறுபத்தி ஆறு அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அடுத்து இன்னொரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தாங்க அப்படின்னா அதாவது இது நாலு எட்டு நாலு ஆப்போசிட்டில் சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆகிருக்குது. அதாவது ரிசல்ட் வந்த நம்பருக்கு ஆப்போசிட் நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் ஜீரோ இருக்குது. கீழே இருக்க நம்பரோட சேர்ந்து சிக்ஸ் டபுள் ஜீரோ அப்படின்னு பாஸ் ஆகிருக்கு. இப்போ சிக்ஸ் டபுள் ஜீரோ ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஆப்போசிட்டில் டபுள் சிக்ஸ் இருக்குது, ஃபோர் த்ரீ இருக்குது, செவன் ஃபோர் இருக்குது, டபுள் ஃபோர் த்ரீ செவன். இப்போ அது மாதிரி பார்க்கணும். இதுக்கு ஆப்போசிட்டில் பாஸ் ஆகும் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வரலாம். இன்னொரு சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ இருக்குது, சிக்ஸ் டபுள் ஜீரோ இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் ஜீரோ இருக்குது, எயிட் ஃபைவ் இருக்குது, zero one two five one nine அப்படிங்கிறது இருக்குது. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சைபர் ஒன்று ஒன்பது இதுலேருந்து ரெண்டு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இதுக்கு ஆப்போசிட் நம்பர்ஸில் எண்பத்தி அஞ்சு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சைபர் பத்தொன்பதுங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இதுலேருந்து ரெண்டு நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அறுநூத்தி நாற்பத்தி நாலு அறுநூத்தி முப்பத்தி ஏழுங்கிறதுல ரெண்டு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும்.
இது நல்லா பார்த்துக்கோங்க. அறுநூற்றி நாற்பத்தி நாலு அறுநூற்றி முப்பத்தி ஏழில் ரெண்டு நம்பர்ஸ் வரும். இல்லை அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு சைபர் பத்தொன்பது அப்படிங்கிற நம்பர்ஸ் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இன்னைக்கு ட்ரா நம்பர் ஏ போர்டில் சிக்ஸு, நாளைக்கு ட்ரா போர்டில் சாரி ட்ரா நம்பரில் ஏ போர்டில் எட்டு இருக்குது. எட்டு வரும்னு நினச்சிங்க அப்படின்னா எட்டை பேஸ் பண்ணி பாருங்கள். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் சார்ட்டில் எட்டை பேஸ் பண்ணி நாலு இருக்குது, அஞ்சு இருக்குது. எட்டு அஞ்சு நாலு எட்டு நாலு அஞ்சுங்கிற நம்பர். எட்டு அஞ்சை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எட்டு அஞ்சு ஜீரோ எட்டு அஞ்சு நாலு அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. இங்கே பார்த்தோம்னா எட்டு அஞ்சு நாலு டைரெக்டாகவே இருக்குது. நாலு எட்டு அஞ்சுங்கிறது இருக்குது, எட்டு அஞ்சு ஜீரோ இருக்குது. இங்கே எட்டு அஞ்சு எட்டு எட்டு அஞ்சு ஆறுன்னு இருக்குது. எண்பத்தாறு எண்பத்தி அஞ்சு டபுள்ஸ் வந்துச்சுன்னா எண்பத்தி எட்டு. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி எட்டு இருக்குது, எட்நூற்றி எட்டு. இப்போ எட்நூற்றி எட்டுனா இது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இல்லை ரெண்டு ஜீரோ வந்திருக்கு, ஒன்று வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றை பேஸ் பண்ணி ஒன்று ஒன்பது அல்லது ஒன்பது ஒன்று. ஆறு இருக்க இடத்துல ஒன்பது வரும்னு நினச்சிங்கன்னா ஒன்பது ஒன்று ஆறு. அது மாதிரி சார்ட்லேருந்து நம்பர்ஸ் எடுக்கணும் வந்திருக்கு. அதாவது நம்மளோட இது பார்த்தீங்க அப்படின்னா நம்பர்ஸ் கொடுக்கறது அப்படிங்கிறத விட டிப்ஸு தான். அதாவது எந்த மாதிரி நம்பர்ஸ் வந்திருக்கு, எந்த மாதிரி வரலாம் அப்படிங்கிறது தான். சாய்ஸ் எல்லாமே உங்களோட தான். ஃபஸ்ட்டு சார்ட்டில் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு நாலு பாஸ் ஆகிருக்கு, ஆப்போசிட்டில் சிக்ஸ் டபுள் ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி சிக்ஸ் டபுள் ஜீரோ பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும், இல்லை மொதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும், இல்லை வந்த ரிசல்ட்டவே பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். அவ்வளோதான் நம்மளோட சார்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும், இல்லை மொதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகணும். மொதல் நாள் ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பாஸ் ஆகும். நாற்பத்தி நாலு ரிப்பீட் ஆகும் அப்படின்னா எழுநூற்றி நாற்பத்தி நாலு வர சான்ஸ் இருக்கும். அதாவது நாலு ஏழு நாலு அப்படிங்கிறது. இல்லை டபுள்ஸ் அறுபத்தி ஆறு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு அப்படிங்கிறது இருக்குது. எட்டுங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி பார்க்கலாம். என்னோட சாய்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஏ போர்டில் எட்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எட்டு வந்துச்சு அப்படின்னா எட்டு அப்படிங்கிற நம்பர்ஸை பேஸ் பண்ணி சார்ட்டில் நம்பர்ஸ் எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். அது ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி கெஸ்ஸிங். இப்போ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி பவர் நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டபுள் ஜீரோ வந்திருக்கு. இப்போ ஆறு வந்ததுனால ஒன்பது வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம், அஞ்சு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஜீரோ ஒன்று ஒன்பது அஞ்சு ஜீரோ ஒன்று, இங்கே ஒன்பது ஆறு அஞ்சு ஒன்று, எல்லாமே ஒரே நம்பர்ஸ் தான். அஞ்சு நம்பர்ஸ் இருக்குது. சைபர் ஒன்று ஒன்பது ஆறு அஞ்சுங்கிறது.
நல்லா பார்த்துக்கோங்க. சைபர் ஒன்று ஒன்பது அஞ்சு ஒன்பது ஆறு பத்தொன்பது பத்தொன்பது அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரெண்டாவது சார்ட்டில் ஒன்று ஒன்பது இருக்குது. ஒன்பது ஒன்று ஆறு ஒன்று வரும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த சார்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது ஒன்று ஆறு. இப்போ ஏ போர்டில் ஏழு வரும்னு நினச்சிங்கன்னா ஏழு ஒன்று ஆறு இல்லை ஏழு ஒன்று ரெண்டு. இங்கேயும் ஒன்பது ஒன்று ஆறு இருக்குது. அதனால் ஏ போர்டில் வந்து என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். அதை பேஸ் பண்ணி ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட்டில் கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். எப்படி வந்திருக்கு, எப்படி வரலாம் அப்படிங்கிறதான் நம்மளோட டிப்ஸு. உங்களோட கெஸ்ஸிங் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னு கரெக்டாக சூஸ் பண்ணுங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best. Thank you.